வணக்கம். இன்றைய நாளுக்கான Parithi ஊடகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகளின் தொகுப்பு. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிமுகப்படுத்தியுள்ள புதிய வரியின் காரணமாக இலங்கையில் ஆடை தொழிற்துறை பாதிக்கப்படக்கூடும் என சுதந்திர வர்த்தக வலய பொதுச் சேவையாளர்கள் சங்கத்தின் இணை செயலாளர் தெரிவித்துள்ளார். இவ்விடயத்தில் அரசாங்கம் உடனடியாக தலையீடு செய்து உரிய தீர்வை பெற்றுத் தருவது அவசியமாகும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். இலங்கையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் தொடர்பில் கடந்த 20ஆம் திகதியிலிருந்து இன்று வரை 527 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் 4 முறைப்பாடுகளும், சட்டத்தை மீறியமை தொடர்பில் 492 முறைப்பாடுகளும், வேறு குற்றங்கள் தொடர்பில் 29 முறைப்பாடுகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. வெளிநாடுகளில் பணியாற்றும் இலங்கையர்கள் நாட்டுக்கு அனுப்பும் பணத்தின் அடிப்படையில் இலத்திரனியல் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான அனுமதி பத்திரங்களை வழங்குவதில் மோசடி இடம்பெற்றிருப்பதாக இலங்கை அரசாங்க கணக்குகள் தொடர்பான குழுவில் தெரிய வந்துள்ளது. மியன்மாரில் நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மருத்துவ உதவி உள்ளிட்ட மனிதாபிமான உதவிகளை ஏற்றிச் செல்லும் முதலாவது விமானம் இலங்கையிலிருந்து மியான்மருக்கு புறப்பட்டுள்ளது. அத்துடன் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்பதற்காக ஒரு மருத்துவ குழு மற்றும் மீட்பு குழு மற்றும் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக மனிதாபிமான உதவிகளை விமானம் ஏற்றிச் சென்றுள்ளது. இலங்கைக்கு சென்ற இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச சந்தித்துள்ளார். இலங்கைக்கான தனது உத்தியோகபூர்வ அரசு விஜயத்தின் போது கொழும்பில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இந்நிலையில் குறித்த சந்திப்பின் போது சஜித் பிரேமதாச நரேந்திர மோடிக்கு சிறுத்தையின் புகைப்படம் தாங்கிய நினைவு பரிசு ஒன்றினை அன்பளிப்பு செய்துள்ளார். ஓட்டமாவடி தியாவட்டவான் பிரதேசத்தில் இன்றைய தினம் மோட்டார் சைக்கிள் ஒன்று தீயில் கருகி சாம்பலாகியுள்ளது. ஓட்டமாவடி மீராவோடை பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவருக்கு சொந்தமான மோட்டார் சைக்கிளே இவ்வாறு தீப்பற்றியுள்ளது. குறித்த இந்த இளைஞன் மாத்தளை நோக்கி பயணிப்பதற்காக தியாவட்டவான் எரிபொருள் நிரப்பும் நிலையத்தில் பெட்ரோல் நிரப்பும் போதே குறித்த மோட்டார் சைக்கிள் திடீரென தீப்பற்றியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தீயை அணைக்க பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போதும் அது பலனளிக்கவில்லை. இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளை வாழைச்சேனை போக்குவரத்து போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் ஹெரோயின் போதைப் பொருளுடன் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். யாழ் மாவட்ட போதைப்பொருள் தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்களிடம் 2 கிராம் 780 மில்லி கிராம் ஹெரோயின் போதைப் பொருட்களை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். நாவற்குழி பகுதியைச் சேர்ந்த இருவரும் குருநகர் பகுதியைச் சேர்ந்த ஒருவருமே கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட மூவரையும் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதிகளின் திடீர் சந்திப்பு தொடர்பில் தென்னிலங்கை அரசியல் மட்டத்தில் அதிகம் பேசப்பட்டு வருகின்றது. நாட்டின் முன்னாள் ஜனாதிபதிகள் 4 பேர் நாளை மறுதினம் முக்கிய கலந்துரையாடலில் ஈடுபடவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கொழும்பில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் பிற்பகல் வேளையில் இந்த சந்திப்பு இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ஷ, மைத்திரிபால சிறிசேன மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் இந்த சந்திப்பில் ஈடுபடவுள்ளனர். இலங்கை மீது அமெரிக்கா விதித்த 44% வரிகள் மற்றும் அதற்கு பதிலளிக்கும் நடவடிக்கைகள் குறித்து இதன்போது விவாதிக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பண்டிகை காலத்தை முன்னிட்டு ஆடைகள் மற்றும் பொருட்களை கொள்வனவு செய்வதற்காக நகரங்களுக்கு வரும் மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்காக சுமார் 35,000 போலீஸ் அதிகாரிகள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் கண்காணிப்பாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். மேல் மாகாணத்தின் நகரங்களில் மட்டும் சுமார் 6,000 மேலதிக அதிகாரிகள் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் போக்குவரத்து விபத்துகளை தடுக்க கூடுதல் போலீசார் போக்குவரத்து பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். புத்தாண்டுக்கு பொருட்கள் வாங்க கிராமங்களிலிருந்து நகரங்களுக்கு மக்கள் வரும்போது திருடர்களிடமிருந்து வீடுகளை பாதுகாக்கவும் விசேட திட்டம் வகுக்கப்பட்டுள்ளது. இந்த நாட்களில் போலீஸ் நிலையங்களால் மேற்கொள்ளப்படும் தினசரி நடமாடும் ரோந்து நடவடிக்கைகள் அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் தெரிவு செய்யப்பட்ட தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களை பார்க்கும்போது பரிதாபமாக உள்ளது என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் யாழ் மாவட்ட உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வேட்பாளர் அறிமுக நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், தேசிய மக்கள் சக்தியை மட்டக்களப்பு மக்கள் ஜனாதிபதி தேர்தலிலும் நாடாளுமன்ற தேர்தலிலும் நிராகரித்தமை போல் உள்ளூராட்சி தேர்தலிலும் நிராகரிப்பார்கள் என்ற செய்தியை தைரியமாக நாடாளுமன்றில் சொல்லியிருக்கின்றேன். மட்டக்களப்பில் அனைத்து சபைகளையும் நாங்கள் கைப்பற்றுவோம். ஆனால் யாழ் மாவட்டத்தை பார்க்கும்போது மிகவும் கவலையாக உள்ளது.
நாடாளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாணம் உள்ளிட்ட வடக்கு மாகாண மக்கள் விட்ட தவறை இந்த உள்ளூராட்சி தேர்தலில் நிவர்த்தி செய்ய வேண்டும். வடக்கு மாகாணத்தில் தெரிவு செய்யப்பட்ட தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களை பார்க்கும்போது பரிதாபகரமாக காணப்படுகின்றது. அவர்களுக்கு நாடாளுமன்றில் உரையாற்றவே சந்தர்ப்பம் வழங்கப்படுவதில்லை. செயற்திறன் அற்றவர்களாகவே காணப்படுகின்றனர். சிலவற்றை நாடாளுமன்றில் கதைத்தால் எம்பி பதவி பறிபோய்விடும் என்ற அச்சத்திலும் அவர்கள் உள்ளார்கள் எனவும் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் உதிரி கட்சிகளான தமிழ் கட்சிகளை புறக்கணித்து இலங்கை தமிழரசு கட்சியை வெற்றி பெற செய்ய வேண்டும் என குறித்த கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் அழைப்பு விடுத்துள்ளார். இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு அவர் தெரிவித்தார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் மக்களுக்காக அனைத்து உதிரி தமிழ் கட்சிகளையும் ஒன்றாக இணைக்கும் செயற்பாட்டில் பிரதான கட்சியான இலங்கை தமிழரசு கட்சி ஈடுபட்டது. எமது கட்சியின் தலைவர் கீழிறங்கி அந்த கட்சிகளின் தலைவர்களை சந்தித்தார். பலர் இப்படி கீழிறங்குவது சரியா என கேட்டனர். இவ்வாறு தம்மை கூட்டு சேர்க்குமாறு அந்த கட்சிகளை வந்து எம்மிடம் கெஞ்சியிருக்க வேண்டும். நாம் நாடாளுமன்றில் மூன்றாவது பெரிய கட்சி. இன்று ஒருவர் இருவரை வைத்துக் கொண்டு இவர்கள் கட்சியை நடாத்துகின்றனர். எனவே இவர்களை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். நீர்கொழும்பு மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்காக வந்த இளம்பெண் ஒருவர் அங்குள்ள மருத்துவரால் பாலியல் சீண்டலுக்கு ஆளானதாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறித்த முறைப்பாட்டுக்கமைய பதிலளிக்கும் விதமாக அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் ஒரு ஊடக அறிக்கையை வெளியிட்டுள்ளது. குறித்த அந்த அறிக்கையின்படி வைத்தியசாலையின் வெளிநோயாளர் பிரிவுக்கு சிகிச்சைக்காக சென்ற ஒரு இளம்பெண் குறித்த ஒரு மருத்துவரால் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளானதாக கூறி முறைப்பாடளித்துள்ளார். இதன்படி சம்பவத்தின் தீவிரத்தை சங்கம் ஒப்புக்கொண்டுள்ளதுடன் முறைப்பாட்டில் கூறப்பட்டுள்ள மருத்துவர் 2021ஆம் ஆண்டு ஏற்கனவே சங்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்டவர். சந்தேக நபரான மருத்துவர் முன்பு அரசாங்க மருத்துவ அதிகாரிகளின் அரசியலமைப்பை மீறி ஒழுங்கீனமாக நடந்து கொண்டமையினால் அந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. இந்நிலையில் மருத்துவர் சங்கத்திலிருந்து நீக்கப்பட்டவராக இருந்தாலும் சம்பவம் குறித்து பாரபட்சமற்ற விசாரணை நடாத்தப்பட வேண்டும் என்றும் குற்றவாளிகள் என நிரூபிக்கப்பட்டவர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மருத்துவ அதிகாரிகள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. அத்துடன் அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் குற்றவாளியை பாதுகாக்க எந்த வகையிலும் தயாராக இல்லை எனவும் விசாரணைக்கு அதிகபட்ச ஆதரவை வழங்க தயாராக இருப்பதாகவும் சங்கத்தின் ஊடக பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார்.